பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் டிரான்ஸ்பார்மரில் இருந்து கிளம்பிய தீப்பொறியால் பற்றி எரிந்த கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் திருப்பூர் பல்லடம் சாலையில் பேட்டரி மற்றும் பழைய சோபா கடை இயங்கி வருகிறது. இந்த கடைக்கு அருகே இருந்த டிரான்ஸ்பார்மரில் இருந்து திடீரென கிளம்பிய தீப்பொறிகள் வெளியே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பழைய சோபாக்களில் பரவியதால் தீ மள மள பரவி வெளியே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சோபாக்கள் முழுவதுமாக எரிந்து சாம்பல் ஆகின. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் பேட்டரி கடை அருகே தீ பரவ ஆரம்பித்தது. பேட்டரி கடை மூடப்பட்டிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீ விபத்தில் தப்பின. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் தீயணைப்பு துறை வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சாலையோரமாக ஏற்பட்ட இந்த தீ விபத்தால் திருப்பூர் பல்லடம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.